அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1939ஆம் ஆண்டு வெளியான அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் சக்தி மாயா என்ற படமாகும். இந்த படத்தினை ஸ்ரீ ரஞ்சனி டாக்கீஸ் என்ற பட நிறுவனம் தயாரித்திருக்கின்றது. எச்.எஸ். மேக்தா என்பவர் இயக்கியிருக்கின்றார். கதை, வசனம், பாடல்களை எஸ். நாராயணன் என்பவர் எழுதியிருக்கிறார். NBS மணி, என்.ஆர். மூர்த்தி என்ற இரட்டையர்கள் இசையமைத்து இருக்கிறார்கள். கலையை கே.ஆர். சர்மாவும், எடிட்டிங்கை ராஜகோபாலும், ஸ்டில்ஸை அபுபக்கரும் செய்துள்ள இந்த சக்தி மாயா திரைப்படம் மாயாஜாலம் மற்றும் ஆன்மீகத்தை கருப்பொருளாக கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. ஆதிசங்கரர் இயற்றிய இந்து மத தத்துவத்தின் அத்வைத வேதாந்த பிரிவில் மாயா என்பது தனிப்பட்ட உலகம், அது உண்மையானது என்ற பிரபஞ்ச மாயையை உருவாக்கும் சக்தி என்பதை போதிக்கும் படமாகவும், அதை இறைவன் சிவபெருமான் பக்தர்களுக்கு உணர்த்தும் கதையம்சத்தை கொண்ட படமாகவும் இந்த சக்தி மாயா படைக்கப்பட்டிருக்கிறது. இப்படத்திற்கு இசையமைத்ததுடன் கதாநாயகனாகவும் ராஜகோபால் என்பவர் நடித்திருக்கிறார். இவருடன் master N. Krishnamurthy, doctor N. Srinivasan, Paresh Banerjee, K. N. Kamalam, Neela, Rajamani, A. Shakuntala ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். இந்த திரைப்படம் 13,000 அடியில் எடுக்கப்பட்டு 25/11/1939 அன்று வெளியாகி வசூலை பெறாததால் அலங்கார சித்தர் என்ற படத்தினை இதனுடன் இணைத்து மீண்டும் வெளியிட்டிருக்கிறார்கள். அப்போதும் இந்த திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றியை பெற்றுத்தரவில்லை என்றே சொல்லப்படுகிறது. காரணம், சிவபெருமான் அதிகம் இப்படத்தில் இருந்திருந்தால் கூட ஒரு பக்தி படமாக மக்கள் பார்த்திருப்பார்கள். அதுவும் இல்லாமல் சமஸ்கிருதத்தில் கதை அதிகமாக சொல்லப்பட்டதும் சமஸ்கிருதத்தில் பாடல்கள் அதிகம் வைக்கப்பட்டதாலும் இந்த படம் பெரும் தோல்வியை சந்தித்ததாக சொல்லப்படுகிறது. இதுவரை இந்த சக்தி மாயா திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே 1939ஆம் ஆண்டு வெளிவந்த மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நீங்களும் பார்த்து உங்களின் ஆதரவை வழங்குங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.